இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்க என்னோட வயதில் மூத்தவர்கள், என்னோட வயதில் இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பால் என்ன பண்ணுவோம்? இந்த உலகத்தை இணைப்போம், வெல்லுவோம், ஜெயிப்போம். அன்பு சகலத்தையும் வெல்லும். அருமையான இயற்கை சூழ்நிலை. ஒரு கிராமம். ஒரு கிராமத்துல என்ன பண்ணேன், அங்க உள்ள மக்களை சந்திக்க வந்தேன். அப்படியே வந்த இடத்துல இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை பெற்றோர்கள், பெண் பிள்ளைகளை வச்சிருக்க பெற்றோர்கள் மட்டும் என்ன பண்ணுங்க, இதுக்கு மேல இந்த வீடியோவை பாருங்க. என்ன மாதிரி ஆம்பளை பயிலுவை மட்டும் வச்சிருக்கேன்பா, எனக்கு ஒரு ஆம்பளை பையன் இல்லை ரெண்டு ஆம்பளை பையன் இல்லை மூணு பேர், அந்த மாதிரி உள்ளவங்க தயவு செய்து என்ன பண்ண வேண்டாம், பார்க்க வேண்டாம். கிராமத்துல சொல்லுவாங்க, கழுதையில முன்விட்ட எது பின்விட்ட எது, என்ன அர்த்தம்? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை பெண் பிள்ளை வச்சிருக்க பெற்றோர்களாகிய உங்ககிட்ட ஒரு சாட்சி சொல்லவா? அவ தெரியும்ல, அதாங்க அவங்க அந்த கீழே தெருல அப்படியே வடக்க மாற போனீங்கன்னு வைங்களேன், அப்படியே தெக்க மாற திரும்பினீங்கன்னா கிழக்க மாற பார்த்த மாதிரி ஒரு வீடு இருக்கும் தெரியுமா? அந்த வீட்டுல உள்ளவ அவ ரெண்டு பொட்டை பிள்ளைகளை வச்சிருக்கா. அதுல மூத்த புள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, ஒருத்தனை கூட்டு ஓடிட்டா. என்ன சாதிக்காரனோ தெரியல, என்ன மதத்துக்காரனோ தெரியல, போயும் போயும் கீழே தெருவுல போய் என்ன பண்ணிருக்கா, கீழே தெருக்கார பையன் கூட என்ன பண்ணிட்டா, ஓடிவிட்டா. இப்ப எங்கேயோ என்ன பண்றாங்களாம், ஏதோ ஒரு கோயில் வாசல்ல தாலி கட்டி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். அவன் அப்பங்காரியும் ஆத்தாக்காரியும் ரெண்டாவது பொட்டை புள்ளைய எப்படி கட்டி கொடுக்க, மூத்த பொட்டை புள்ள ஓடி போச்சு அப்படின்னுட்டு கவலை கண்ணீர்ல. நல்லா இருக்குல்ல? நான் அப்பமே சொன்னேன், உன் பொம்பளை புள்ள முழி சரி கிடையாதுல, உன் பொம்பளை புள்ள என்ன பண்ணுது, ஒரு மாதிரி இருக்கா, அவ கண்டவங்கிட்டையும் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கா, அவ எப்ப பார்த்தாலும் செல்ல நோண்டிக்கிட்டே இருக்கா. நான் எவ்வளவோ சொன்னேன், அவ கேட்டாளா அவ ஆத்தாக்காரி? இப்போ பொம்பளை புள்ள ஓடி போச்சு. என்ன வளர்ப்பு வளர்த்துருக்காளுவ இந்த பொம்பளை புள்ளைய? பொம்பளை புள்ளைய எப்படி வளர்க்கணும் அப்படின்னுட்டு என்கிட்ட என்ன பார்த்தா தெரிஞ்சுக்க வேண்டாமா? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு உங்ககிட்ட சொல்றேன், என் பொம்பளை புள்ள 80,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன். அவ ஃபோனில் யாரு கூடயும் பேச மாட்டான். அவ செல்போனை எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த ஆம்பளை பையில ஒருத்த நம்பர் கூட இருக்காதுங்க.
ஆனா ஓடி போனா பாருங்க, அவ போன்ல சுரேஷ் ரமேஷ் ஏகப்பட்ட பாய் ஃப்ரெண்டு. ஆனா என் பொம்பளை புள்ள யாருக்கிட்டையும் சேட் பண்ணது கிடையாது. ஒழுக்கம்னா ஒழுக்கம், அவ்வளோ ஒழுக்கங்க. ஸ்கூல்ல படிக்கும் போதும் சரி, இப்போ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதும் சரி, இப்போ வேலைக்கு போற இடத்துலையும் தரையை பார்த்தே தான் நடப்பா, குனிஞ்ச தலை நிமிர மாட்டா. ஏதாவது ஒரு பயிலுவ வந்து என் பொம்பளை பிள்ளை கிட்ட பேசலாங்கன்னு வச்சிங்களேன், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கிட்ட சொல்றேன், உங்க வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு 1000 பேருக்கு சமைக்கணும், பிரியாணி செய்றியா, பிரியாணியில என்ன பண்ணுவீங்க? அவர் சமையல்காரன் என்ன சொல்லுவாரு? இல்லை கேஸ் ஸ்டவ் உனக்கு நான் என்ன பண்றேன், அந்த பர்னரு நல்லா தீ பிடிச்சி எரியிற மாதிரி பர்னர் வாங்கி தரவா, அடுப்பு வாடகைக்கு எடுப்போமானா அவர் வேண்டாம் பாரு, விறகு கட்டை வாங்கி கொடுக்காம பாரு. எதுக்கு? 1000 பேருக்கு சமைக்கும் போது குறைஞ்சது 50 கிலோ 60 கிலோ 100 கிலோ அரிசி போடணும். அப்போ ஒரு அண்டாவில் எல்லா இடத்துலையும் தீ என்ன ஆகணும், ஒரே மாதிரி. அப்பந்தான் அந்த பிரியாணி ஒரே மாதிரி வரும். தம்மு போடணும் மேலே. அப்போ அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா கேஸில் பற்ற வைக்க மாட்டாங்க. என்ன எப்பேற்பட்ட அடுப்பாக இருந்தாலும் சமையல்காரங்க விறகு கட்டை வாங்குவாங்க. அப்போதான் அந்த விறகு கட்டை என்ன ஆகும், எல்லா இடத்துலையும் ஒன்று போல, அப்பதான் பிரியாணி நல்லா வரும். இனிமே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்க வீட்டுக்கு, உங்க வீட்டு கல்யாணத்துக்கோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு 1000 பேருக்கு சமைக்கிற மாதிரினா விறகுலாம் வாங்காதீங்க. ஏன் பொம்பளை பிள்ளை என்ன பண்ணுங்க, கூப்பிடுங்க, அமுச்சு விட்றேன். அந்த ஆளை என்ன பண்ணுங்க, பிரியாணி அண்டாவுக்கு கீழே சொருவுங்க. நெருப்புல என் பொம்பளை பிள்ளை நெருப்பு பத்திக்கிட்டு எரிவா தெரியுமா ஆம்பளை பயிலுவலை பார்த்தா. இந்த மாதிரி எல்லாம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க யாரோ ஒரு பெற்றோர்கள் பெண் பிள்ளையை வச்சிருக்கிறவங்க சொல்றீங்க அப்படின்னா கட்டாயம் சொல்லியிருப்பீங்கல்ல. ஆமாயா, நான் இப்படி சொல்லலை, நான் என்ன பண்ணேன், வேற மாடுலேஷன்ல சொன்னேன். இப்ப நீ சொன்ன மாதிரி சொல்லலை, நீ வந்து இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி ஸ்லாங்கை கலந்து பேசுறா, மதுரை பாஷையும் இடையில என்ன பண்றா. ஆனா நாங்க வந்து வேற மாதிரி என்ன பண்ணியிருக்கோம், டீசெண்டா இங்கிலீஷ்ல நீ சொன்ன இதே தான் ஆப்ஜெக்ட் இதுதான், ஆனா என்ன சொல்லுவாங்க, கதை இதுதான், திரைக்கதை ஸ்கிரீன் பிளே வேற மாதிரி நாங்க வந்து எங்க குடும்பத்துல ஒன்னா உட்காந்து பேசியிருக்கோம்ல. ஒத்துக்கிறீங்களா?
Very very careful. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெற்றோர்கள் பெண் பிள்ளையை வச்சிருக்கிறவங்க, வேற புள்ள ஓடி போயிடுச்சு, பக்கத்து வீட்டுக்கார புள்ள ஓடி விடுச்சு, இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இல்லை லவ் ஏதோ ஒன்று, நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பெண் பிள்ளை வச்சிருக்கிறவங்க, நீங்க விழிப்புணர்வுக்காக பேசுறீங்களா? இல்லை. விழிப்புணர்வுக்காக பேசினா இப்போ என்ன மாதிரி பேசணும்? இப்போ நான் பேசுறது விழிப்புணர்வுக்கு. இதை நான் யூடியூப்ல போட்டு விடுவேன். யூடியூப்ல ஒரு 1000 பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுங்க, ஃபேஸ்புக்கில் ஒரு 10,000 பேர் பார்ப்பாங்க, இன்ஸ்டாகிராமில் ஒரு 50,000 பேர் பார்ப்பாங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைப்பேன், அப்புறம் சில குரூப்பில் அனுப்புவேன். ஓகே. ஆனால் நீங்கள் பெண் பிள்ளை வச்சிருக்கிற பெற்றோர்கள், எனக்கு பொம்பளை பிள்ளை கிடையாது, பெண் பிள்ளை வச்சிருக்கிற பெற்றோர்கள் ஆகிய நீங்க விழிப்புணர்வுக்கு பேசல, ஒரு குடும்பத்தை டேமேஜ் பண்ணி அந்த பிள்ளையில் ஒழுக்கக்கேடான ஒரு காரியத்தை செய்யும் போது நம்மளோட சக சொந்தக்காரங்களுக்கு நம்ம வீட்டு பக்கத்துல கூடி உட்கார்ந்து அந்த புள்ள இந்த மாதிரி பண்ணிட்டான், அந்த புள்ள இந்த மாதிரி பண்ணிட்டா, ஆனா என் புள்ள ரொம்ப ரொம்ப ஒழுக்கமானவ, ரொம்ப ரொம்ப கண்ணியமானவ, என் பொம்பளை புள்ள நெருப்பு இல்ல. அதான் சொல்லுவாங்க கிராமத்துல, கழுத விட்டையில முன் விட்ட எது பின் விட்ட எது கண்டுபிடிக்க முடியாது. மாடு சாணி போடும், அது என்ன ஆகும் சரக்குன்னு அப்படியே அது மனுஷன் மாதிரி மாடு. ஆடு ஆட்டாம்புழுக்க, முதல்ல போடுற புழுக்க கொஞ்சம் பெருசா இருக்கும் சைஸு, அதுக்கப்புறம் சின்னதா இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு மிருகங்கள். ஆனா கழுதையில எல்லா வீட்டையும் ஒண்ணு போலதான் இருக்கும். என்ன இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பெண் பிள்ளை வச்சிருக்க பெற்றோர்கள், நீங்க ஒரு குடும்பத்தை கரிச்சு கொட்டுறீங்க. அவங்க அந்த புள்ள இன்னைக்கு ஓடி இருக்கா, நாளைக்கு உங்க புள்ள, அவ்வளவுதான். நாலு தான் வித்தியாசம், டேட்டு தான் வித்தியாசம். அப்போ ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சு என் புள்ள ரொம்ப ரொம்ப நல்லவ அப்படி பீத்திக்கிட்டு இருக்க பெற்றோர்கள், இப்ப நான் ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வரேன், அங்க உள்ள பிரச்சனை இதுதான். அந்த கிராமமே என்ன பண்றாங்க, கொந்தளிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அந்த கிராமத்து மக்கள் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, பல்லுக்கு பல்லு இல்லாத தாத்தா பாட்டிகளுக்கு பக்கோடா கிடைச்சி போச்சு. போட்டு ஒரு வாரம் ஒரு மாசம் மென்னு தள்ளிடுவாங்க. அந்த ஓடி போன புள்ள நல்லாதான் இருப்பா, அவ புள்ள பெத்து அந்த புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவா. அப்பமும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சரி, அது பேசிட்டு போட்டோம். ஆனா அந்த புள்ள மாதிரி என் புள்ள கிடையாது, என் பொம்பளை புள்ள ரொம்ப ரொம்ப ஒழுக்கமானவ. நெருப்புன்னீங்கன்னா எப்பனாலும் என்ன ஆகும், நெருப்பு பத்திக்கும். நெருப்போட ஆப்ஜெக்ட், நெருப்போட அது என்ன சொல்லுவாங்க, நெருப்போட அது என்ன பண்ணும், நெருப்பு எரியதான் செய்யும். அதனால பக்கத்து வீட்டுல, நம்ம ஊருக்குள்ள, நம்ம தெருக்குள்ள ஒரு குடும்பம் கவலை கண்ணீர் கஷ்டத்துல இருக்கும்போது அதை என்ஜாய் பண்ற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அடுத்து நம்ம வீட்டுல என்ன ஆகும், என்னைக்குனாலும் நெருப்பு மாதிரி இல்லை என் பொம்பளை புள்ள. நம்ம குடும்ப கதையை பல பேர் பேசுவாங்க. அது பைபிள்ல உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்க வாயால சொன்னது என்னது, மத்தேயு 7ஆம் அதிகாரம். யாரையும் என்ன பண்ணாதீங்க, நியாயம் தீர்க்காதீங்க. நீங்க என்ன மாதிரி தீர்க்கிறீங்களோ அந்த தீர்ப்பின்படி நம்ம அளக்கப்படுவோம். அப்போ நம்ம பக்கத்து வீட்டுல ஒரு புள்ள ஓடி போயிடுச்சு, அவ நடத்த கெட்டவ, அவ அப்படியாக்கும் இப்படியாக்கும், என் புள்ள ரொம்ப யோக்கியம் அப்படின்னோன்னா அதே மாதிரி இன்னொரு பெற்றோர்கள் பேசுவாங்க நம்ம குடும்பத்தை பத்தி, உங்க குடும்பத்தை பத்தி. பெண் பிள்ளை வச்சிருக்கவங்க நீங்க என்ன அளக்குறீங்களோ அதுபடி அளக்கப்படுவீர்கள். அப்ப என்ன பண்ணணும்? நீதிமொழிகள் பக்கத்துல போட்டிருக்கேன் பாருங்க. மதி கெட்டவன் பிறரை அவமானப்படுத்துகிறான், புத்தி உள்ளவனும் என்ன பண்றான், அடக்கி வாசிக்கிறான். அப்ப என்ன, பெண் பிள்ளை வச்சிருக்க ஒவ்வொருத்தரும் நம்ம பிள்ளையில கெட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் கூட அந்த பிள்ளையில என்ன பண்ணிடலாம், வேற யாரு கூடயாவது இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல, அவ்வளவுதான். பெண் பிள்ளை வச்சிருக்க ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும், அடக்கி உடக்கி பக்கத்து வீட்டுல அப்படியா சரி சரி அவங்களுக்காக என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். குடும்ப ஜெபம். ஏசப்பா அந்த புள்ள வேற ஒரு ஏதோ ஒரு ஜாதிக்கார பையனோட ஓடிட்டா, ஏதோ ஒரு மதத்துக்காரனோட ஓடிட்டா, ஆக மொத்தம் ஒரு ஆம்பளையோட போயிருக்கா, அவங்கள ஆசீர்வதியும், அவங்க போக்கியம் வத்தையும் ஆசீர்வதியும், அவங்க நல்லபடியா கல்யாணம் பண்ணணும், நல்லபடியா புள்ள கட்டி பெற்றுக்கணும். ஆண்டவரே ஏசப்பா அவங்களுக்கு தேவையானதை என்ன பண்ணுங்க, அவங்க குடும்பம் அவங்கள கைவிட்டுட்டாங்க, செத்தாலும் என் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு அவங்க அம்மா அப்பா சொல்லிட்டாங்க. ஆண்டவரே ஏசப்பா அந்த பிள்ளைகளுக்கு, அந்த ஓடி போன பொம்பளை பிள்ளை அந்த ஆம்பளை பையலுக்கு நீங்க தான் அம்மா அப்பா, ஏசப்பா அவங்களுக்கு அன்றன்றுள்ள ஆகாரத்தை கொடுங்க, அந்த பையனுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுங்க, அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு குழந்தைய கொடுங்க, அந்த குழந்தை சுகப்பிரசவமா பிறக்கட்டும், அந்த புள்ள தனக்கு அதுக்கப்புறம் பிறக்கிற புள்ள தான் அம்மா அப்பா பேச்சை கேட்டு கல்யாணம் பண்றவளா இருக்கட்டும். இப்படின்னு நம்ம ஜெபம் தான் பண்ணணுமே தவிர இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் என்ன பண்ணக்கூடாது. அதுதான் மதி உள்ளவன் செய்வான், மதி கெட்டவன் தான் என்ன பண்ணுவான், நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டபடி பண்ணிட்டோம்னா அப்புறம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயுல 7ஆம் அதிகாரத்துல நீங்க எந்த அளவின்படி அளக்குறீங்களோ அந்த அளவின்படி தான் உங்களுக்கு அளக்கப்படும், எனக்கு அளக்கப்படும். நம்ம புள்ள நெருப்பு வேற எங்கேயாவது என்ன ஆகும், பத்திக்கும். நம்ம குடும்பத்தை பத்தி 1000 பேர் 4 பேர் என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. யாராவது ஒருத்தரோடையாவது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ மூலமா பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு நம்புறேன். தயவு செய்து ஒருவேளை அந்த மாதிரி உங்க குடும்பத்து பக்கத்துல ஏதாவது ஒரு பிள்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த பிள்ளையில என்ன பண்ணாதீங்க, கரிச்சு கொட்டாதீங்க, சாபம் விடாதீங்க. அந்த பிள்ளையில வச்சு நம்ம புள்ள ரொம்ப ரொம்ப யோக்கியம் அப்படின்ற மாதிரி அந்த இடம் இதுதான் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு, என் பையன் பாரியா, உன் பையன் என்ன 40ல ஓட்டிக்கிட்டு கிடக்கான் பைக்கு, என் பையன் பாரு 100ல போறான், என்ன ஆகும்? இது ஆம்பளை பையில வச்சிருக்கவங்க. ஏன் இந்த பதிவு ஆம்பளை பிள்ளைகளுக்கு பொருந்தாதுன்னா அது நம்ம கலாச்சாரம். ஆம்பளை பயிலுவ எத்தனை பொம்பளை பிள்ளையோட போனாலும் வேணா கேஸ் வாங்குவான்னு வச்சிங்களேன். ஒருவேளை பெற்றோர்கள் வீட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க, அவ்வளோதானே, அவ்வளோதான். அவன் மேலே ஒரு கேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் அவன் வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பான், அது ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் பொம்பளை பிள்ளை அப்படி கிடையாது. அதனால தான் இன்னைக்கு கூட சட்டம் பெண் பிள்ளைகளுக்கு ஆதரவாக என்ன பண்ணுறாங்க, பெண் பிள்ளைகளுக்கு ஆதரவாக சட்ட திட்டங்கள் எழுதப்பட்டதுக்கு காரணம் பெண்களோட வாழ்க்கை தான் அதிகமாக பாதிக்கப்படும். ஆம்பளை பயல்களுக்கு ஒன்றுமே இல்லை. அவன் ஒரு 20 நாள் 30 நாள் ரிமாண்டில் போயிட்டு இருந்துட்டு என்ன பண்ணுவான், அவன் பாட்டுக்கு வந்து வேற பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான், இல்லை வேற பிள்ளைய சைட் அடிச்சுட்டு கிடப்பான். ஆனால் என் பையன் இன்னைக்கு 100 பொண்ணுங்களோட பழகுறான். பையன் வச்சிருக்கவங்க சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளை வச்சிருக்கவங்க என் பொண்ணு என்று என் பையனோட செல்ல புடுங்கினாவே ஃபுல்லா கவிதா, ரேவதி, ரோஸ்மேரி அப்படின்னுட்டு என்ன இருக்கு, ஒரே பொம்பளை பிள்ளை பேரா இருக்கப்பா. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்க, திருந்த மாட்டேங்க, ஒரே பொம்பளை பிள்ளை கிட்ட எப்ப பார்த்தாலும் போன்ல பேசிக்கிட்டே கிடக்கான். ஆம்பளை பையன் வச்சிருக்கவங்க சொல்லலாம், பொம்பளை பிள்ளை வச்சிருக்கவங்க என் புள்ள செல்ல வாங்கினாவே ஒரே ரமேஷ் சுரேஷ்னு பேரா இருக்கு ஐயா, என்னதான் பேசுறான்னு தெரியல, குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கா. ஒரு நாளைக்கு 100 பாய் ஃப்ரெண்டு கூட பேசுறா, சொல்ல முடியுமா? முடியாது இல்ல. அதனால என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி நம்ம வீட்டு பக்கத்துலயோ நம்ம தெருக்குள்ளேயோ நம்ம தெரிஞ்சவங்க யாரோ நம்ம சொந்தக்காரங்களுக்குள்ள இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு, அப்படி இல்லைன்னா லவ் ஏதோ ஒன்று ஓடி போறாங்களா, அவங்களுக்காக என்ன பண்ணுவோம், ஜெபிப்போம். அவங்க குடும்பம், அவங்க பெற்றோர்கள் வடிக்கக்கூடிய கண்ணீருக்காக என்ன பண்ணுவோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கிட்ட நீங்களும் நானும் மன்றாடுவோம். ஆண்டவரே அந்த குடும்பத்துக்கு சமாதானத்தை கொடுங்க, அந்த குடும்பத்துக்கு நிம்மதியை கொடுங்க.